ThangaThamaraiPathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன், சாப்டர் செவன் பார்ட் பி. காரின் முன் விளக்குகள் அமர்த்தப்பட்டதும் இருள் சூழ்ந்தது. இறங்கி நடந்தாள். அவள் கண்களின் கண்ணீர் மின்னல் ஒளியில் பளிச்சிட்டது. தொடர்ந்து பெரிய இடி ஒன்று உருண்டு புரண்டு வந்து போயிற்று. அவள் கைப்பட்டு நகர்ந்ததும் இற்று போன அந்த கதவுகளிலிருந்து தூசும் மரத்தூளும் சரிந்து பறந்தன. நடந்தாள் வேகமாக. சிலுவைகள், சதுக்கங்கள், மறைந்த மனிதர்களின் நினைவு சின்னங்கள். நடந்தாள். அசையாத மரங்கள், இஷ்டம் போல பரவி மண்டி கிடக்கும் செடிகள், கொடிகள், பராமரிப்பு குறையை சுட்டிக்காட்டி அழும் தன்மைகள். நடந்தாள். ஒதுக்குப்புறமாக ஒரு இடம் வந்ததும் நின்றாள். மண்டி கிடந்த செடி கொடிகளை விலக்கி அப்புறப்படுத்தினாள். பாழடைந்த ஒரு கல்லறையின் பாதி எழுத்துக்கள், மிஸ்டர் பாலி, இந்தியன் மறைவு. மண்டியிட்டு அமர்ந்தாள். அப்பா என்றாள் மென்மையாக. அமைதியான இந்த இடத்தை விட்டு ஏன் எழுந்து வருகிறீர்கள்? உங்களுக்கு கொடுமை இழைத்தவனைத்தான் பழி வாங்கியாயிற்றே. அதோடு அமைதியடையக்கூடாதா? அவன் குடும்பத்தையே அழிக்க ஏன் துடிக்கிறீர்கள்? வேண்டாம் அப்பா, இது கொடுமை. ஒரு பாவமும் அறியாத அவர்கள் ஏன் சாக வேண்டும்? பளிச் பளிச்சென்ற மின்னல்கள் தோன்றி மறைய பயங்கரமாக ஒரு இடி புரண்டு வந்து போயிற்று. நான் வாழ ஆசைப்படுகிறேன் அப்பா. இந்த உலகம் இனிமையானது. என் காதலர் அழகானவர். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு அழகானவர். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். நான் தான் அந்த தொடர் கொலைகாரி என்று தெரிந்தால் வேண்டாம் அப்பா. என் வாலிப கனவுகள் வாழ்க்கைக்கு உதவாமல் போய்விடக்கூடாது. கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், என்னை விட்டு விடுங்கள். இயற்கையோடு துல்லியமான இந்த மழை நீர் திவலைகளோடு கலந்து விடுங்கள். உணர்வு, அந்த சமாதி அசைவது போன்ற உணர்வு. வேண்டாம் அப்பா, வேண்டாம், எழுந்து வராதீர்கள் அலறியவள் அமைதியானாள். யாரோ கைகளை பிடித்து பின்புறமாக முறுக்குவது போல நெளிந்தாள். துவண்டாள். சமாதியின் மீது கவிழ்ந்து விழுந்தாள். மரப்பொந்துகளில் ஒளிந்திருந்த கோட்டான் ஒன்று பயங்கரமாக அலறியது. அதனால் தூக்கம் கலைந்த பறவைகள் இறைந்தபடியே பறந்தன. அமைதியின்றி அல்லாடின. கருப்பு நிற சயாமிய பூனை ஒன்று மெதுவாக நடந்து வந்து சமாதியின் மீது ஏறி அவள் முகத்தை காண முயன்று தோற்று கொண்டிருந்தது. சமாதியின் மீது பறந்து கிடந்த கைகள் உயிர்ப்பு பெற்ற போது கற்றை புல்லை முரட்டுத்தனமாக பிடுங்கி எறிந்தது. நிமிர்ந்த அந்த முகத்தில் பெண்மை இல்லை, பேய் தன்மை இருந்தது. தெற்றுப்பல் திரிய கோரமாகச் சிரித்தாள். அந்த ஓநாய் கண்களை சந்தித்ததும் பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் இழுத்து விட்டது போல கிரிச்சிட்டு அலறிய சயாமி பூனை தலைதெறிக்க ஓடியது. பறவைகளின் கூச்சலில் பீதி நிரம்பியது. மெதுவாக எழுந்து நடந்தாள். இல்லை, அது நடந்தது. வெளியே கார் அருகே காத்து நின்ற ராம் நிமிர்ந்தான். அவள் வருகிறாள். விரிந்த கைகள் விருந்தேறியிருக்க மடங்காத கால்களுடன் ஓநாயைப் போல வீறிட்டவாறு வருகிறாள். வித்யா, என்று அவளை நெருங்கிய போது பலார் என்று அறைந்து தள்ளியது அது. மரக்கதவில் மோதிக்கொண்டவன் சரிந்து விழுந்து மயங்கிவிட்டான். அமைதியாக போய்க் கொண்டிருந்த மாடுகள் திடீரென்று அமைதி குலைவதும் அப்படியும் இப்படியுமாக ஓடுவதும் கதறுவதுமாக இருந்தன. காரணம் புரியாமல் திணறிய அந்த கவ்பாய் பையன் திகைத்தான். முன்னால் அதே கார் வருகிறது. அதே பெண் தெரிகிறாள். குறும்புடன் அவன் விசிலடிக்க முயலும் முன் அந்த கார் மாட்டு கும்பலின் நடுவிலே நுழைந்து விட்டது. பயங்கரமாக வீறிட்ட மாடுகள் கலைந்தன, ஓடின. ஒரே ஒரு பெரிய காளை மட்டும் கோபத்துடன் பாய்ந்து காரை முட்டிய வேகம் வலது பக்க கதவு நசுங்கியது. நிதானமாக திரும்பி பார்த்தது அது. அந்த பார்வை தீயாய் தீக்க அனலாய் சுட அலறிக்கொண்டு நாலு கால் பாய்ச்சலில் ஓடியது அந்த காளை. கோபத்துடன் இடது பக்கமாக வந்த அந்த உருவத்தை பிடித்து திருப்பிய அந்த கௌபாய் பையன் திடுக்கிட்டு பின்வாங்கிய வேகம் சாலை சரிவில் தடுமாறி விழுந்து மறைந்தான். காலியாகிவிட்ட சாலையில் கார் பறந்தது. அட ஷட்! ஊளையிட்டு அழும் நாய்களை எழுந்து நின்று அதட்டிய கிழவன் கவனித்தான். மேடான சாலையில் அந்த இந்திய பெண்ணின் கார் நிற்கிறது. ஏதாவது உதவி கேட்கிறாளோ என்று மேடேறி போனான். அவன் பேசும் முன் வாய்விட்டு சிரித்தது அது. கார் சரால் என்று புறப்பட்டு பறந்தது. உடல் சிலிர்க்க வியர்த்து வழிய நின்றான் கிழவன். அது அந்த சிரிப்பு பெண்ணின் குரலா அது? கார் மறைந்ததும் நாய்களின் ஊளையிட்ட அழுகையும் நின்றது. புரியாத நிலையிலேயே இறங்கி வந்த கிழவன் அணைந்துவிட்ட சுருட்டை மீண்டும் பற்ற வைத்துக் கொண்டான். அவன் உடல் காரணமின்றி இன்னமும் நடுங்கிக் கொண்டே இருந்தது. தூக்கம் பிடிக்காமல் நீண்டு படர்ந்த சர்ச் வராண்டாவில் நடமாடிக்கொண்டிருந்த திருமதி மார்க் மார்க் திடுக்கிட்டார். தொலைவில் சாலையில் போபி ஓடுவது தெரிந்தது. போபி என்று அலறிவிட்டார். சர்ச்சின் நீண்ட படிக்கட்டுகளில் இறங்கி ஓடிய போது பறந்து விரிந்து கிடந்த மைதானத்தை ஓடி கடந்த போதெல்லாம் மனம் ஓலமிட்டவாறு இருந்தது. போபி சொத்தென்று மோதி நின்ற சின்ன உருவத்தை அள்ளி எடுத்தாள். நல்ல வேளை அது போபி இல்லை, வேறு யாரோ சின்ன பையன். மம்மி அடிப்பாங்க, பேனாவை தொலைச்சிட்டேன். கையை விரித்தது அது. மம்மியோட பேனா அழகா கோல்டு முடி போட்டிருக்குமே. சிரிப்பு வந்தது அவருக்கு. வா, வீட்டை காண்பி. ராத்திரி நேரம் இப்படி தனியா வெளியே வரலாமா? ஆபத்து இல்லையா? ஆபத்துனா என்ன ஆண்டி என்ற குழந்தையை அணைத்துக் கொண்டாள் பிரியத்துடன். My God, இவ்வளவு தூரமா ஓடி வந்திருக்கிறாய் நீ என்று வேந்தவாறு காலிங் பெல்லை அழுத்தினாள். பூம் பூம் என்று இனிமையாக இசைத்தது அது. கதவை திறந்த அந்த பெண்ணுக்கு இளம் வயது. சிரித்தவாறு நின்றவளின் பார்வை பையனை பார்த்ததும் பென்னி என்று அதட்டினாள். மறுபடியுமா வெளியே ஓடிட்ட? மிரட்டாதமா, அவன் ஏற்கனவே பயந்து போயிருக்கிறான். பென்னி, உன் ரூம் எங்க என்று கேட்டவாறு உள்ளே நடந்தார் திருமதி மார்க். ஆண்டி, நான் பேனாவை தொலைச்சதை மம்மி கிட்ட சொல்லாம இருந்தா சொல்லாம இருந்தா ஒரு முத்தம் கொடுப்பேன் என்றவன் போச் போச் என்று முத்தமிடவே சிரித்தவாறு அறைக்குள் போய் அவனை கட்டிலில் விட்டுவிட்டு வெளியே வந்தார். பேசாம தூங்கணும் என்கிற குறிப்போடு அவர் கீழே இறங்கி வந்தபோது அந்த பெண் சமையல் அறைக்கு போய்விட்டிருந்தாள். இவளை பார்த்ததும் சிரித்தாள். களைப்பாக தெரிகிறீர்கள், கொஞ்சம் காப்பி போடவா? இல்லை டீயா? டீயே போதும் என்றவாறு டைனிங் டேபிள் அருகே களைப்புடன் அமர்ந்தார். நீங்கள் இந்த பக்கத்துக்கு புதுசா? இதற்கு முன்னால் நான் பார்த்ததில்லையே. சாயங்காலம் தான் வந்தோம், சர்ச்சில் தங்கியிருக்கிறோம். அவள் கண்களில் வியப்பு தெரிந்தது.
சர்ச்சிலியா? அது பெரிய கதை. ஆட்சேபனை இல்லை என்றால் சொல்லுங்களே. அதற்குள் என் கணவரும் வந்து விடுவார். துணைக்கு அனுப்பி வைக்கிறேன். சொல்கிறேன். அதற்கு முன்னால் சொல், என்னை இதற்கு முன் பார்த்திருக்கிறாயா? இன்று மாலை பேப்பரில் கூட என் படம் வெளிவந்திருக்கிறது. ஓ, நீங்கள்தான் அந்த திருமதி மார்க் முல்லரா? அந்த துர்பாகியவதி நான் தான். அவள் நீட்டிய தேநீர் கோப்பையை வாங்கினார். ஏன் இப்படிப்பட்ட பயங்கர சம்பவங்கள் நடக்கின்றன? சொல்கிறேன். டீயை உறிஞ்சினார். கதையை ஆரம்பிப்பதனால் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பயங்கரம் நடந்தது. வெறிச்சென்று சூனியத்தில் ஆழ்ந்து போனவரை சொல்லுங்கள் என்று அந்த பெண்ணின் குரல் திருப்பியது. இந்த கதையின் அடுத்த பாகத்தை தொடர்ந்து கேளுங்க. மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. தொடரும்.